Hi friends, welcome to K B C Samaiyal. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சூப்பராக ரொம்ப ஈஸியான ஒரு சிக்கன் கிரேவி செய்ய போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனும் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குற புது வியூவர்ஸும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு கடாயில் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாகி வரட்டும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. நான் வந்து ரெண்டு வெங்காயத்தை நம்ம நின்று நின்றமாக கட் பண்ணி வந்து வச்சுருக்கு, அதை வந்து சேர்த்துப்போம். ஸ்டவ் ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கி நல்லா பொன்னிறமாக சிவந்து வந்து வரணும். அந்தளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நம்ம கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி வதக்கினா நல்லா அழகாக நல்லா வந்து கிறிஸ்பியாக வந்து கிடைக்கும். நம்ம நிறைய எண்ணெய் ஊற்றி டீப் ஃப்ரை தான் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதங்கி நல்லா பொன்னிறமாக சிவந்து வந்து வந்துடுச்சு. இப்போ இதை வந்து எடுத்து வந்து வச்சிடலாம். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். நம்ம இந்த மாதிரி கிரேவிக்கெலாம் வந்து ஃப்ரைட் ஆனியன்ஸ் மாதிரி சேர்த்து போடும்போது ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக வந்துருக்கும். இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் நானூறு கிராம் அளவுக்கு சிக்கன் வந்து எடுத்துருக்கிறேன். நான் மஞ்சத்தூள் போட்டு கழுவி வந்து வச்சுருக்கிறேன். இதை வந்து சேர்த்துக்கலாம். போன்லெஸ்ஸாகவும் எடுத்துக்கலாம், போனோடு சேர்த்துமே எடுத்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் சீரகத்தூள், அரை ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் வத்தல் தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு தயிர். இது கூடயே நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற அந்த ஃப்ரைட் ஆனியன்ஸையும் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு பாதி அளவுக்கு ஃப்ரைட் ஆனியன்ஸை தனியாக வந்து எடுத்து வந்து வச்சுருக்கிறேன். இது வந்து அப்புறம் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். நம்ம இந்த மாதிரி ஃப்ரைட் ஆனியன்ஸோடு சேர்த்து மசாலா எல்லாத்தையும் சேர்த்து மேரினேட் பண்ணி வைக்கும் போது சிக்கன் நல்லா வந்து ஒரு ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும். தண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்லை. தயிர் உள்ளதை வச்சு நல்லா கெட்டியாக மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது ஒரு அரை மணி நேரம் நல்லா வந்து ஊறட்டும். இப்போ சிக்கன் மேரினேட் ஆகிறதுக்குள்ள ஒரு மிக்ஸி ஜாரில் வந்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த நம்ம எடுத்து தனியாக எடுத்து வச்சுக்கிற அந்த ஃப்ரைட் ஆனியன்ஸ் வந்து சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு சின்ன பூண்டில் ஃபுல்லாக வந்து உரிச்சு வச்சுருக்கு, அதை சேர்த்துப்போம். ஒரு இன்ச் இஞ்சியை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துப்போம். இது கூடவே ஒரு அஞ்சு காஷ்மீரி வத்தலை ஊற வந்து போட்டுருந்து வச்சுருக்கேன். இது வந்து இந்த காம்பு எடுத்துகிட்டு இதில் வந்து சேர்த்துக்கலாம். இந்த காஷ்மீரி வத்தல் வந்து காரம் வந்து இருக்காது, நல்லா கலர் வந்து கொடுக்கும், அதனால தான் சேர்க்குறேன். காஷ்மீரி வத்தல் இல்லைன்னா நீங்கள் நார்மல் வத்தல் கூட யூஸ் பண்ணிக்கலாம். வத்தலை உரைச்சி தண்ணியே சேர்த்து நல்லா அரைச்சி வந்து எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு நல்லா அரைச்சி வந்து எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ சிக்கனுமே வந்து அரை மணி நேரம் நல்லா வந்து மேரினேட் ஆகிடுச்சு. இப்போ செய்ய ஆரம்பிச்சிருவோம். வெங்காயத்தை வந்து வறுத்து வச்சுருக்கிற அதே எண்ணெயிலேயே நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்க சிக்கனை வந்து சேர்த்துடலாம். இப்போ இந்த எண்ணெயிலேயே சிக்கன் நல்லா வந்து வதக்கி வந்து விட்டுடுவோம்.
நல்லா வதக்கும் போதே இந்த ஃப்ரைட் ஆனியன்ஸோட ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம மேரினேட் பண்ணி சிக்கனால சிக்கன் நல்லா சாஃப்டாக ஜூஸியாக இருக்கும். உள்ள வரைக்கும் அந்த மசாலாலாம் பிடிச்சி ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்துருக்கும். எந்த அளவுக்கு நல்லா வந்து வதக்கி வந்து விட்டாச்சு. இந்த அளவுக்கு வதக்கினதுக்கப்புறம் ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டு வச்சிருவோம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே வந்து இருக்கட்டும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நல்லா வதக்கி விட்டுடலாம். நல்லா தண்ணிலாம் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போ நல்லா வதக்கி விட்டுடுவோம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதக்கினதுக்கப்புறம் இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கிற அந்த வத்தல், இஞ்சி பூண்டு அந்த பேஸ்ட்டை வந்து சேர்த்துடலாம். எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ அதோடு சேர்த்து நல்லா வந்து வதக்கி வந்து விட்டுடலாம். இந்த அளவுக்கு நல்லா வந்து வதக்கி வந்து விட்டாச்சு. இப்போ ஸ்டவ்வை லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மூடி வந்து வச்சிடலாம். இன்னொரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா வந்து வதக்கி வந்து விட்டுடுவோம். இந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ கறி வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணின்னு சேர்த்துக்கலாம். ரொம்ப கம்மியாக இருந்து சேர்த்துப்போம். நம்ம கிரேவி மாதிரி செய்யலாம், ரொம்ப சேர்க்க தேவையில்லை. இது வேகிறதுக்கு மட்டும் கொஞ்சமாக இருந்தால் போதும். இப்போ அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ உப்பு காரம் செக் பண்ணி பார்த்துப்போம். இப்போ உப்பு மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ ஸ்டவ் லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூடி வந்து போட்டுக்கலாம். இப்போ நல்லா வந்து வேகட்டும். இடையில நல்லா கறி வந்து விட்டுக்கோங்க, அடி பிடிச்சிரும். இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. சிக்கன் நல்லா வெந்து எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்து வந்துருச்சு. இப்போ வந்து கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி இலை தூவி இறக்கி வந்து வச்சுருவோம். இப்போ நம்மளுடைய சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா திக்காக க்ரீமியாக அவ்வளோ சூப்பராக வந்துருக்கும். இந்த சிக்கன் கிரேவி இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே வேறு லெவல் காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் விட்டு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும் மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் chicken recipes நிறைய போட்டிருக்கோம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் இருக்கிற மறக்காம செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். Thanks for வாட்சிங்.